வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிலபஸில் உணவு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக்ஸ் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான கொஷின்ஸ் அப்படின்றது பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உணவு பாதுகாப்பு, நீர் பராமரிப்பு, நீர் சுத்திகரிப்பு, அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர் பணிகள், அலுவலக உதவியாளரோட ஜாப் நேச்சர் பற்றி கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து நீர் மேலாண்மை இந்த மாதிரி தான். ஸோ டோட்டலாக வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு அண்டு மசால்ச்சி, வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன் இதற்கான சிலபஸ் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நம்ம மெட்டீரியலாக ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கில் ஒரு தமிழ் தவிர மற்ற எந்த சப்ஜெக்ட்டுமே படிக்க தேவையில்லை. நீங்கள் அதாவது பெய்லீஃப் தவிர மற்றது ஏதாவது ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன், மசால்ச்சி, அலுவலக உதவியாளர் ஓஏ அப்படின்னு சொல்லுவாங்க, அது எல்லாத்துக்குமே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சயின்ஸு, சோசியல், மேக்ஸ் இந்த மாதிரி எதுவுமே பார்க்க வேணாம். மேக்ஸும் வந்து பேசிக் மேக்ஸாக தான் கேட்பாங்க, ரொம்ப வந்து டஃப்பாலாம் வராது. மற்ற சப்ஜெக்ட் எதுவுமே ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எதுவுமே படிக்க தேவையில்லை. நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் அப்படின்றது மட்டும் படித்தாலே போதும். ஸோ அதிலிருந்து தான் கேள்விகள் அப்படின்றது இடம்பெறும். ஸோ இதை தாண்டி எக்ஸஸாக எங்கே இருந்தாவது வருமா அப்படின்னா கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது சுத்தமாக கிடையவே கிடையாது. ஸோ இதை மட்டும் படித்தாலே நம்மளால் தேர்வில் பாஸ் மார்க் பண்ண முடியும். அதே போல் இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் இப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளரோட பணிகள் கொடுப்போம். அதை வந்து என்னென்னா நீங்கள் ஒரு முறை படித்து பார்த்துட்டு தேர்வு எழுதிடுவீங்க. தேர்வு எழுதுனதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஸோ இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்ககிட்ட கேள்விகள் கேட்பாங்க. இப்போ ஓஏக்கு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளரோட பணிகள் என்ன அப்படின்னு கேட்கும்போது உங்களால் வந்து ஆன்சர் பண்ணவும் முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த மெட்டீரியல் அப்படின்றது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்மளுக்கெல்லாம் வந்து இப்போ எக்ஸாமுக்கு மட்டும் இது யூஸ் ஆக போகிறதில்ல. அடுத்த கட்ட நடவடிக்கையாக இன்டர்வியூ போவோம்ல, அதுக்கும் வந்து யூஸ் ஆகும். இப்போ வாட்ச்மேன் என்ன மசால்ச்சின்னா ஜஸ்ட்டு நம்ம ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் என்ன வேலை செய்வீங்க, என்னென்ன அலுவலக பொருள்களை எப்படி பராமரிக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஒரு நோட் புக்ஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்க, பேனா இருக்குது, அதை எந்த இடத்துல வைப்பீங்க, எந்த இடத்துல இருக்கும், அந்த மாதிரியான கேள்விகள், இந்த மாதிரி பேசிக்கான கேள்விகள் தான் இது எல்லாமே. ஆனால் அலுவலக உதவியாளருக்கு இதெல்லாமே தேவைப்படும். நீங்கள் எந்த ஜாபுக்கு போனாலும் இந்த மாதிரியான கேள்விகள் அப்படின்றது கேட்பாங்க. நீங்கள் டிரைவருக்கே போகிறேன் இல்லை வேறு ஏதாவது, அதாவது என்ன சொல்கிறது, மற்ற எந்த போஸ்டிங்கு போனாலும் இப்போ தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் பற்றி நம்ம ஒரு PDF அப்படின்றது கொடுப்போம். ஸோ அந்த பொருட்களை எப்படி உபயோகிக்கிறதுன்னு உங்ககிட்ட கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த ஜாபுக்கு போனாலும் அவங்க சிமிலராக சேம் ஒரே மாதிரியான இதுதான் எடுத்துப்பாங்க. ஏன்னா அடுத்து வந்து ப்ரொமோஷனில் நீங்கள் ஓஏ ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மசால்ச்சியாக இருக்கவங்க ஓஏ ஆகலாம், ஓஏ இருக்கவங்க இந்த வேலையும் செய்யலாம். ஸோ அதனால் அவங்க எல்லாருக்கிட்டையும் சேம் இது எல்லாமே ஒரே கேட்டகரி அப்படின்றதுனால மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரியான கேள்விகள் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நமக்கு இன்டர்வியூலையும் யூஸ் ஆகும். ஸோ அது ரிலேட்டடாக தான் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க கொஷின்ஸ் பார்த்துருவோம்.
சரியான விடையை தேர்ந்தெடுக. உணவுப் பொருட்களை கெட்டுப்போக செய்யும் உயிரிசார் காரணி பாக்டீரியா.
தானியங்கள் டேஸ் மூலம் பாதுகாக்கப்படுகின்றன. காய வைத்தல். டேஸ் குறைபாடு காரணமாக இரத்த சோகை நோய் ஏற்படுகிறது. இரும்பு. அதிகப்படியான கொழுப்பு உடலில் சேர்வது டேஸ் என அழைக்கப்படுகிறது. உடல் பருமன். கார்போஹைட்ரேட்டுகள் எதில் அதிகம் காணப்படுகின்றன? அரிசி. கோடிட்ட இடத்தை நிரப்புக. மாலைக்கண் நோய் டேஸ் ஏ சத்து குறைவினால் ஏற்படுகிறது. விட்டமின் ஏ சத்து குறைவினால் ஏற்படுகிறது. மராஸ்மஸ் என்பது டேஸ் குறைபாட்டு நோய் ஆகும். புரோட்டீன். உணவில் ஏற்படும் கெட்ட வாசனைக்கு காரணம் உணவு கெட்டுப்போதல். காற்றில் காணப்படும் ஈரப்பதம் உணவு கெட்டுப்போவதற்கான ஓர் டேஸ் காரணியாகும். உயிரற்ற காரணியாகும். தரம் குறைந்த வாயு குழாய்களை உபயோகிப்பது டேஸ் கசிய முக்கிய காரணமாகும். வாயு கசிய. புரத குறைபாடு குவாசியக்கர், ரிக்கட்ஸ், வைட்டமின் டி. உடல் பருமன், உடல் செயல்பாடு. மண்ணெண்ணெய், தீப்பிடிக்கும் பொருட்கள். உறைதல், பழங்கள். சரியான அல்லது தவறா என கூறுக. ஊறுகாய் கெட்டுப்போகாமல் இருக்க வினிகர் அதனுடன் சேர்க்கப்படுகிறது. சரி. கதிர்வீச்சு பதனம் உணவுப் பொருட்களின் சுவையை பாதிக்கும். தவறு. வாயு கசிவு ஏற்பட்டாலும் நாம் மின் சாதனங்களை உபயோகிக்கலாம். தவறு. அயோடின் குறைவினால் பெரிபெரி நோய் தோன்றுகிறது. தவறு. வளரும் குழந்தைகளின் உணவில் புரதம் அதிக அளவு தேவை. சரி. சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ்கண்ட நுண்ணுயிர்களில் எவை நீரால் பரவும் நோய்களை தோற்றுவிக்கின்றன? அனைத்தும். Bacteria, virus, protozoa.
டேஸில் நீரானது அதிக அளவில் நீராவியாகவும் மேகங்களாகவும் காணப்படுகிறது. வளிமண்டலம். நீரில் மாசுக்கள் டேஸ் நீரில் மாசுக்கள் இருக்காது. நிலத்தடி நீரில். டேஸ் நீர் கடலிலும் பெருங்கடலிலும் காணப்படுகிறது. 97% நீர் கடலிலும் பெருங்கடலிலும் காணப்படுகிறது. டேஸ் என்பது கடல் நீரை தூய நீராக மாற்றும் செயல்முறையாக செயற்கையான செயல்பாடாகும். உப்புத்தன்மை நீக்குதல். கோடிட்ட இடத்தை நிரப்புக. நிலத்தடி நீர் டேஸ் வடிவில் புவியின் மேற்பரப்பிற்கு வெளியே வரும். ஊற்று நீர். நீரானது சூரிய வெப்பத்தினால் ஆவியாக மாறுவதற்கு டேஸ் என்று பெயர். ஆவியாதல். மழை நீரால் உருவாக்கப்பட்ட நீரோடை மற்றும் டேஸ் ஆகியவை ஒன்றிணைந்து ஆறாக உருவாகிறது. ஊற்று நீர். மழை நீரை சேகரித்து அதை சேமிக்கும் முறைக்கு டேஸ் என்று பெயர். மழைநீர் சேகரிப்பு. காலரா நோயை தோற்றுவிப்பது விக்டோரியா காலரே பாக்டீரியா. எண்ணெய் கசிவு, கடல்வாழ் உயிர்களை மாசுபடுத்துதல், நீர்த்தேக்கம், அணைக்கட்டு, பின்னக்காட்சி வடித்தல், மேகம், மழைநீர் சேகரிப்பு, தாவர வளர்ச்சி, பன்றிக் காய்ச்சல், இன்புளூன்சியா வைரஸ்.